இலங்கையில் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள் இன்று முதல் இயங்காது. இன்று இருபத்தி எட்டாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் ஐஎம்இஐ எண் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசி உள்ளடங்கலாக இலத்திரனியல் ஊடகங்கள் இன்று முதல் இயங்க அனுமதிக்கப்பட மாட்டாது என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இன்று இருபத்தி எட்டாம் திகதி முதல் இலங்கைக்கு கொண்டுவரப்படும் கையடக்க தொலைபேசிகளுக்கு மாத்திரமே இந்த சட்டம் அமுல்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அதன் அடிப்படையில் இதற்கு முன்னர் பாவனையில் இருக்கும் எந்த ஒரு கையடக்க தொலைபேசிக்கும் எந்த விதமான தடையும் இருக்காது.
கையடக்க தொலைபேசிகள், கம்பி தொடர்பற்ற வலையமைப்புகள், ட்ரோன்கள், ரடார் உட்பட ரேடியோ அலைகளின் பிற உபகரணங்கள் மற்றும் பல்வேறு தொழில்துறை மற்றும் மருத்துவ பயன்பாடு உள்ளிட்ட இலத்திரனியல் சாதனங்களை சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்வதன் மூலம் முறையான அனுமதியை பெற முடியும். இதன் மூலம் சான்றளிக்கப்பட்ட இலத்திரனியல் சாதனங்களை பயனாளர்களுக்கு வழங்குவது ஆணைக்குழுவின் நோக்கமாகும். சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட இலத்திரனியல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதில் ஏற்பட்டுள்ள பல பிரச்சினைகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சாதனங்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்வதால் அரசாங்கத்திற்கு வரி வருமானம் இழப்பு ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். உங்கள் கையடக்க தொலைபேசி பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை அறிந்து கொள்ள உங்கள் கையடக்க தொலைபேசியில் உள்ள கீபோர்டில் star hash zero six hash என உள்ளிடுவதன் மூலம் உங்கள் ஐஎம்இஐ நம்பரை அறிந்து கொள்ளலாம். மேலும் ஐஎம்இஐ ஸ்பேஸ் உங்கள் மொபைல் ஐஎம்இஐ நம்பரை டைப் செய்து ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது என்ற இலக்கத்திற்கு எஸ்எம்எஸ் மூலம் அனுப்பி அறிந்து கொள்ளுங்கள்.